Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஒரு எக்ஸிபிஷன் vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது மெர்மைட் ஷோன்ட்டு பாண்டியில் கொக்கு பார்க் கிட்ட வச்சுருந்தாங்க. அங்கே தான் போனோம். அங்கே எப்படி டிக்கெட் எப்படின்னாக்கா, பெரியவங்களுக்கு வந்து 80 ருபீஸ், சின்ன பசங்களுக்கு 50 ரூபா. ஆனால் அங்கே போனது நல்லா யூஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சுங்க. அந்த சைடில் வச்சுருந்த அந்த பிக்சர்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. மீன் மாதிரி, குரங்கு மாதிரி, பறவையோட விங்ஸ் மாதிரிலாம் நல்லா இருந்துச்சு, மேகம் மாதிரிலாம். பசங்க பெரியவங்க எல்லாமே நாங்களாம் அங்கே நின்று அதை பார்த்தோன்னே, அங்கே இருக்க அட்மாஸ்பியர்லாம் பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே அங்கே நின்று எல்லாம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தோம். மெயினாக சின்ன பசங்க ரொம்ப ஜாலியாக ஒரே இதுவாக இருந்துச்சுங்க. எங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, எதை விடுறதுன்னு தெரில. ரொம்ப ஜாலியாக இது பண்ணிருந்துச்சிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மீன்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி குட்டியாக. நம்ம அதை மாதிரி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். ஏதோ அந்த மண்ணை வாரி இறைச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக எக்கச்சக்கமாக மீனுங்க. அந்த கோல்டன் ஃபிஷ் தனியாக, அந்த கலர் கலராக பர்பிள் கலர் மீன், green colour, white colour, blue colour, எல்லா கலர் மீனும் இருந்துச்சு. அங்கேயே நின்று பசங்களாம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. இதை பாருங்கள், மீன் பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சு நல்லா சூப்பராக நல்லா இருக்குது கண்ணுக்கு. அதுமாரி பார்த்தீங்கன்னாக்கா என் பையன் ஒரு இடமும் பாக்கி இல்லை. இங்கே நின்று அம்மா நதி என்ன ஃபோட்டோ எடு, என்ன ஃபோட்டோ எடுன்னா சரி அவன் ஆசைக்கு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு புறாலாம் வச்சுருந்தாங்க. எப்படின்னா ஒரு மரம் மாதிரி, ஒரு நாலஞ்சு மரம் மாதிரி வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா புறாலாம் உக்கார மாதிரி செட்டிங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு மெயின் சூப்பராக இருந்துச்சு. இதில் மெயின் ஹைலைட் என்னென்னா, மெர்மேட் ஷோனால் அந்த கடல் கன்னின்னுவாங்க இல்லையா, அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணும் ஒரு பையனும் மீன் மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்மளால் ஒரு 2 செகண்டு நம்மளால் தண்ணியில் மூச்சு பிடிச்சின்னு இருக்க முடியாது. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி, எந்த அளவுக்கு டெடிகேஷன் பண்ணி, எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி நிற்கிறாங்கன்னு தெரியுது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் வந்து பசங்க எல்லாமே ரொம்ப எதை பார்க்குறாங்களோ ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ப்ளஸ் இந்த மெர்மேட் ஷோக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் போட்டிருந்தாங்க. இவங்கெல்லாம் ஸ்விம் பண்ணுறாங்களே அதுக்கேற்ற மாதிரி மியூசிக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்கறது நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுமாதிரி அவங்க பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க அதுக்கெலாம் வந்து அவங்க நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணி கிட்டக்கே இருந்தாங்க. பசங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை விட்டு வரத்துக்கு மனசே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கீழே அந்த தண்ணியில் அப்படியே இதை ஸ்விம் பண்ணிவிட்டு டைவ்லாம் பண்ணாங்க. டைவ்லாம் பண்ணிவிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா மேலே அந்த தண்ணிக்கு மேலே தலை விட்டு லைட்டாக கொஞ்சோண்டு வந்து அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் வருவாங்க. அது தண்ணி விட்டுலாம் வெளியே வரதில்ல, மேலே அந்த தலையை நீட்டி அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து தாங்க அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. அதை பாருங்களேன், பசங்களுக்கு வந்து பாய் பாய் காமிக்கிறாங்க. ஹார்ட் மாதிரிலாம் வச்சு கையில் வச்சு சிம்பல்லாம் வச்சு காமிக்கிறாங்க. அது பார்க்கக்குள்ள அவங்க அங்கே அந்த டைவ் பண்ணுறது பார்க்கக்குள்ள நம்மளுக்கே மெய் சிலுக்குது. அது பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க போக போனாலும் பசங்களுக்கு அங்கேருந்து வரத்துக்கு மனசே இல்லை. அங்கேயே நின்றுந்தாங்க எல்லாம். திருப்பி வந்து நம்ம அதுக்கிட்டே நிற்கலாம், போவானா போவானான்ற மாதிரி மனசு தோணுச்சு. அங்கேயே நின்று பார்த்தோம். ஆனால் அந்த சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா பிடிச்சி போயிருந்துச்சி.
நெக்ஸ்ட்டு அங்கேயே நிறையா வந்து ஸ்டால்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த சாக்லேட் ஃபாண்டன்லாம் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு மீன் கடை, ஆர்டிஃபிஷியல் சாரி மீன்லாம் வச்சுருந்தாங்க. மீன் ப்ளஸ் பப்பி பேர்ட்ஸ்லாம் வச்சு விற்றுருந்தாங்க. அங்கே மீனுக்கு தேவையான அந்த தொட்டி ப்ளஸ் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, மீனுக்கு தேவையான அந்த சாப்பாடு, ட்ராப்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த கிளிப்பு கடை, கம்பல் கடை, வளையல் கடை எல்லாமே வச்சுருந்தாங்க. சும்மா ஜஸ்ட் அது உள்ளாரெலாம் போகல, அப்படியே ஜஸ்ட் அப்படியே அவுட்லேயே பார்த்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பெரிய ஹைலைட்னானா எது எடுத்தாலும் 10 ரூபான்னு கடை வச்சுருந்தாங்க. சாக்லேட் கடை, 80s kids. அந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா கமர்கட்டு, எல்னா வடை, அப்புறம் ஹார்லிக்ஸ் மிட்டாய், அந்த பேப்பர் அப்பளம் எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் சரி எல்லாம் வந்து டூப்ளிகேட்டாக இருக்கும்போது எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.